பல காதல்களை கடந்து வந்த பிரபல ஹீரோயின். அவங்க ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை பாய் ஃப்ரெண்டை மாற்றுவாங்க என்று ஐஸ்வர்யா ராயால் விளாசப்பட்ட நடிகை. அவங்களுக்கு இருபத்தி ஓரு வயசாக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சுபாஷ் கை பிரபல ஹிந்தி டைரக்டர் மூலமாக ஹிந்தி படத்தில் முதன் முதலில் அறிமுகமானார். முதன் முதல்ல அஃபேர் வச்சுக்கிட்டது ஒரு ஹிந்தி நடிகர் விவேக் முஷ்ரன் கிறிஸ்பின் கான்ராய் என்கிற ஒரு வெளிநாட்டுக்காரருடன் டேட்டிங் செய்து வந்தார் மனிஷா. எடக்கு மடக்காக நிருபர்கள் கேள்வி கேட்டால் அசராமல் போல்டாக பதில் சொல்வது மனிஷா கொய்ராலாவின் வாடிக்கை. ஆனால் அந்த திருமண வாழ்க்கை வெறும் இரண்டு ஆண்டுகளே நீடித்தது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் சாம்ரத் தாகலை விவாகரத்து செய்துவிட்டார் மனிஷா கொய்ராலா. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu சேனல் நேயர்களே, நான் பல்வேறு சேனல்களிலும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய Vithagan eight six zero four five என்கிற ட்விட்டர், அதாவது எக்ஸ் ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பல காதல்களை கடந்து வந்த பிரபல ஹீரோயின். அவங்க ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை பாய் ஃப்ரெண்டை மாற்றுவாங்க என்று ஐஸ்வர்யா ராயால் விளாசப்பட்ட நடிகை. அவங்கள பற்றி தான் இன்னைக்கு கண்டென்ட். நடிகை மனிஷா கொய்ராலா எண்பதுகளில் கொடிகட்டி பறந்த நடிகை. இவங்க ராஜவம்சத்தை சேர்ந்தவங்க. நேபாளத்தில் நடப்பது மன்னர் பரம்பரை ஆட்சி என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நேபாள நாட்டின் பிரதமராக இருந்த விஸ்வேஸ்வர் கொய்ராலாவின் பேத்திதான் மனிஷா கொய்ராலா. மனிஷாவின் அப்பா கூட அந்த நேபாள நாட்டின் அரச சபையில் ஒரு முக்கிய பிரதிநிதியாக இருந்தவர். மனிஷா கொய்ராலா ஒரு பேஷன், ஆர்வத்தின் காரணமாகவே நடிப்புத்துறைக்கு வந்தார். ஆரம்பத்தில் இவங்க பிறந்தது நேபாளத்தில். ஆரம்பத்தில் நடித்ததும் நேபாள மொழி திரைப்படத்தில்தான். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மனிஷா கொய்ராலா பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு. அவங்களுக்கு இருபத்தி ஓரு வயசாக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சுபாஷ் கை பிரபல ஹிந்தி டைரக்டர் மூலமாக ஹிந்தி படத்தில் முதன் முதலில் அறிமுகமானார்.
இவங்க முதன் முதல்ல அஃபேர் வச்சுக்கிட்டது ஒரு ஹிந்தி நடிகர் விவேக் முஷ்ரன் அப்படின்னு சொல்லப்படுது. அதன் பிறகு கிறிஸ்பின் கான்ராய் என்கிற ஒரு வெளிநாட்டுக்காரருடன் டேட்டிங் செய்து வந்தார் மனிஷா. இரண்டாயிரமாவது ஆண்டில், அதாவது மனிஷாவுக்கு முப்பது வயதாக இருக்கும்போது அந்த கிறிஸ்பின் கான்ராய் என்கிற வெளிநாட்டுக்காரருடன் மனிஷாவுக்கு நிச்சயதார்த்தம் கூட நடந்துவிட்டது. ஆனால் அதன் பிறகு திருமணம் நடக்கவில்லை, கேன்சல் ஆகிவிட்டது. நான் இன்னும் திருமணத்துக்கு தயாராகவில்லை என்று மனிஷா தரப்பில் விளக்கம் தரப்பட்டது. அதுக்கப்புறம் ஆர்ஸ் ஆர்யன் வைத் என்பவருடன் டேட்டிங் செய்ததாக செய்திகள் வந்தன. ஆனால் திருமணம் மனிஷாவை திருமணம் செய்து கொள்ள ஆரியன் வைத் மறுத்துவிட்டார். பிறகு பிரபல ஹிந்தி நடிகர் நானா பட்டேக்கருடன் டேட்டிங் செய்வதாகவும் செய்திகள் வந்தன. நானா பட்டேகர் திருமணம் செய்து கொள்ளாதவர், பேச்சுலராக தான் இன்னமும் வாழ்வதாக சொல்லப்படுகிறது. ஒரு வழியாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தன்னுடைய நாற்பதாவது வயதில் சாம்ரத் தாஹல் என்கிற ஒரு நேபாளி பிஸ்னஸ் மேனை திருமணம் செய்து கொண்டார் மனிஷா கொய்ராலா. இந்த திருமணம் மனிஷாவுக்கும் சாம்ரத் தாஹலுக்கும் இடையே ஏற்பட்ட ஃபேஸ்புக் நட்பு காதலாக கனிந்து அதன் பிறகு திருமணத்தில் முடிந்தது. ஆனால் அந்த திருமண வாழ்க்கை வெறும் இரண்டு ஆண்டுகளே நீடித்தது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் சாம்ரத் தாகலை விவாகரத்து செய்துவிட்டார் மனிஷா கொய்ராலா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் ஐநா சபை மக்கள் தொகை கட்டுப்பாட்டு நிதியகத்தின் இந்திய மற்றும் நேபாள தூதுவராக, அம்பாசிடராக மனிஷா கொய்ராலாவை நியமித்தது. இது அவருக்கு கிடைத்த ஒரு பெரிய அங்கீகாரம், மரியாதை. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் மனிஷா கொய்ராலாவுக்கு கர்ப்பப்பை புற்றுநோய், சர்விக்கல் கேன்சர் இருப்பது கண்டறியப்பட்டது. அதன் பிறகு மும்பையில் இருக்கும் புகழ்பெற்ற ஜஸ்லோக் மருத்துவமனையில் நீண்ட காலம் சிகிச்சை எடுத்துக்கொண்டார். அந்த சிகிச்சையில் உரிய குணம் கிடைக்கவில்லை என்பதால் அமெரிக்காவுக்கு சென்றும் நீண்ட காலம் சிகிச்சை எடுத்துக்கொண்டு ஒரு வழியாக கேன்சரிலிருந்து மீண்டு வந்தார் மனிஷா கொய்ராலா.
அதன் பிறகு இப்போதும் கூட கேன்சர் பற்றிய விழிப்புணர்வை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை அங்கங்கே சென்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் மனிஷா. நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இந்தி படங்களில் நடிக்க தொடங்கியிருக்கிறார். எடக்கு மடக்காக நிருபர்கள் கேள்வி கேட்டால் அசராமல் போல்டாக பதில் சொல்வது மனிஷா கொய்ராலாவின் வாடிக்கை. அப்படித்தான் ஒரு சர்ச்சையில் சிக்கிக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டில் ஹிந்தி நடிகர் ராஜீவ் முல்சந்தானியுடன் மனிஷா டேட்டிங் செய்வதாகவும் அவரை ஐஸ்வர்யா ராய் கூட சம்பந்தப்படுத்தியும் மீடியாக்களில் செய்திகள் வந்தது. இது பற்றி நிருபர்கள் மனிஷாவிடமே கேள்வி கேட்டபோது அவர் என்ன சொன்னார்னா, ராஜீவ் முல்சந்தானி என்னத்தான் விரும்புகிறாரு, ஆனால் ஐஸ்வர்யா ராயை ராஜீவ் முல்சந்தானி நிராகரித்து விட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதன் பிறகு இது பற்றி ஐஸ்வர்யா ராய் கிட்ட நிருபர்கள் கேள்வி கேட்டபோது அவர் கோபத்தில் பொங்கிவிட்டார். பொதுவாக ஐஸ்வர்யா ராய் அதிகமாக கோபப்பட்டு பேசுகிற நபர் கிடையாது, அவர் அமைதியான சுபாவம் கொண்டவர் தான். ஆனால் மனிஷாவின் அபாண்டமான குற்றச்சாட்டு காரணமாக, ஏன்னா மனிஷா கொடுத்த பேட்டி இந்தியா முழுவதும் மீடியாக்களில் பரவிவிட்டது. இதன் காரணமாக மனம் நொந்து போன ஐஸ்வர்யா ராய் மீடியாக்களிடம் என்ன சொன்னார்னா, நானும் ராஜீவ் முல்சந்தானியும் நல்ல நண்பர்களாக மட்டும்தான் பழகி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கிடையில் காதல், டேட்டிங் என்ப என்கிற மாதிரியான சமாச்சாரங்களே கிடையாது. உண்மையில் மனிஷா தான் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை பாய் ஃப்ரெண்டை மாற்றிக்கொண்டிருக்கிறவர். அவருக்கு என்னை பற்றி சொல்வதற்கு தகுதி கிடையாது என்று பதில் சொல்லியிருந்தார். யுகபுருஷ் ஹிந்தி படத்தில் ஒரு அந்த படத்தின் முக்கியமான ரோல் நெகட்டிவ் ரோல். அந்த ரோலில் நடிக்கிறதுக்கு முதல்ல நடிகை ஸ்ரீதேவியை கேட்டிருந்தாங்க. ஆனால் நெகட்டிவ் ரோலில் நடிக்கிறதுக்கு ஸ்ரீதேவி மறுத்துட்டாங்க. அந்த கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் மனிஷா கொய்ராலா. அவர் இமேஜ் பற்றி கவலைப்படாதவர். எந்த ரோல் வேணாலும் நடிப்பாங்க, பொது இடங்களில் கூட சிகரெட் பிடிப்பாங்க. தன்னுடைய அடுத்தடுத்த காதல் தோல்விகளால் மனமுடைந்து போன மனிஷா கொய்ராலா மது பழக்கத்துக்கு அடிமையாக இருந்ததாக சொல்லப்படுகிறது.
இந்தியன் திரைப்படத்தில் டைரக்டர் சங்கர் இயக்கி கமல்ஹாசனுடன் மனிஷா நடித்த இந்தியன் படத்தில் ஷூட்டிங்கின் ஷூட்டிங்கிற்கு வரும்போதே குடித்துவிட்டு வந்ததாக கூட செய்திகள் வெளியாகின. அந்த சமயத்தில் மனிஷாவுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்தவர் ஒரு பிரபல நடிகரின் மனைவி. அவர் யாருன்னா நடிகர் விக்ரமின் மனைவி ஷைலஜா பாலகிருஷ்ணன். உங்களில் பல பேருக்கு இது ஒரு புதிய செய்தியாக இருக்கும். விக்ரம் நடிக்க வருவதற்கு முன்பே ஷைலஜாவை திருமணம் செய்து கொண்டார். அந்த ஷைலஜா சைக்காலஜி படிப்பில் டிகிரி படித்தவங்க, ஒரு ப்ரொஃபஷ்னல் சைக்காலஜிஸ்ட். அவங்க தான் மனிஷாவுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அந்த மிதமிஞ்சிய குடிப்பழக்கத்திலிருந்து அவங்கள மீட்டு கொண்டு வந்தவங்க என்று சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட கேன்சர் காரணமாக மரணத்தை தொட்டு மீண்டு வந்த மனிஷா கொய்ராலா, மரணம் என்பது எப்போ வேணுமானாலும் வரலாம் என்கிற நிலையை உணர்ந்த பிறகுதான் இருக்கும் நாள்களை அனுபவித்து வாழ, என்ஜாய் செய்து வாழ கற்றுக்கொண்டேன். வாழ்க்கை என்பது குறுகிய காலம்தான் என்பதை புரிந்து கொள்ளும்போதுதான் வாழ்க்கையின் அருமை புரியும் என்று தத்துவ முத்துக்களை உதிர்க்கிறார் மனிஷா கொய்ராலா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கூட மனிஷா நடித்த ஹிந்தி திரைப்படம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கூட மனிஷா நடித்த ஹிந்தி திரைப்படம் டியர் மாயா வெளியாகி இருக்கிறது. நல்ல பெற்றோர், நல்ல நண்பர்கள் எனக்கு அமைந்தும் கூட எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை, லைஃப் பார்ட்னர் அமையவில்லையே என்கிற ஏக்கமும், எனக்கு குழந்தை இல்லையே என்கிற வருத்தமும் இருக்கத்தான் செய்கிறது என்று சொல்கிறார் மனிஷா கொய்ராலா. எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசி வருகிற செய்திகள் எந்த நடிகனையும் நடிகையையும் தேவனாகவோ தேவதையாகவோ வழிபாடு செய்யாதீர்கள் என்பதை உணர்த்துவதற்காகவும், பெண்களுக்கு தேவையான, குறிப்பாக சினிமாவில் நடிக்க வரும் பெண்களுக்கு தேவையான விழிப்புணர்வை கொடுப்பதற்காகவும் தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.